நமசிவாய. November 17ஆம் தேதி 365 Day Money மந்திரால் நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரமானது ஓம் பாக்ய மணி வௌஷத். ஓம் பாக்ய மணி பௌஷத் என்கிற மந்திரத்தினை வடக்கு பக்கம் நின்று வடக்கு பக்கம் பார்த்து இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் சொல்ல வேண்டியது. எவ்வளவு தடவை இந்த ஒரு மந்திரம் சொல்லணும்னு பார்த்தோம்னா உங்களுக்கு 80 டைம்ஸ் இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் சொல்ல வேண்டியது. இந்த ஒரு நாளுடைய பவர் நம்பர் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 16ஆம் நம்பர் வந்திருக்கிறது. கிரீன் கலர் ஆப்ஜெக்ட் ஏதாவது கையில் வச்சுக்கிட்டு அல்லது கிரீன் கலர் கிளாத் நீங்கள் போட்டுட்டு இந்த ஒரு மந்திரத்தினை சொல்லி வரலாம். காலை 7 மணி முதல் 8 மணி வரைக்கும் இந்த ஒரு மந்திரத்தினை சொல்வது அதிகப்படியான ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். இந்த ஒரு நாளிலே நீங்கள் கோவிலுக்கு தேங்காய் கொடுப்பது அல்லது தேங்காய் எண்ணெய் வழங்குவது அல்லது தேங்காய் எண்ணெயிலே நீங்கள் உங்கள் வீட்டிலோ அல்லது கோவிலிலோ தீபம் ஏற்றி வருவது எல்லாமே அதிகப்படியான ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். இந்த ஒரு நாளில் வந்து கோவிலுடைய கோபுரத்தை பார்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. பொதுவாகவே கோவில் கோபுரத்தை நம்ம தினசரி பார்த்து வருவது நல்லது. அல்லது அதோட மினியேச்சர் மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா அதை நம்ம வந்து வீட்டில் வச்சுட்டு அல்லது அதோட ஐடல் அந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா அதை பார்த்துட்டு வருதுங்கிறது கோயிலுடைய தேராகட்டும் கோபுரமாகட்டும் இரண்டுமே அதிகப்படியான ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். அல்லது நீங்கள் வந்து இந்த ஒரு நாளிலே கோபுர கோலம் போடுவது, கோபுரம் இமேஜை நீங்களே வரைகிறது அப்படிங்கிறது பலனை நீட்டிக்க செய்யும், அதிகப்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பும் வரும். நமசிவாய்.